புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் தை மாதம் சங்கடகரா சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்பத்தினர் முன்னிலையில் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் தை மாதம் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், விபூதி, சந்தனம், பன்னீர், இளநீர், கரும்புச்சாறு, அரிசி மாவு, பழங்கள், அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா 150 நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இல்லை, அவர் ஃபஸ்ட்டு வட்டி கட்டினாரு. நான் வட்டி கட்ட போகிறேன், திரும்ப பணம் வாங்கி.
பாப்பா நகருமா, இப்ப இப்ப.
மடுகரை கிராமத்தில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் வழங்கினார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில நிர்வாகி அன்பரசன் தலைமையில் தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகள் அனைத்தையும் செய்து வருகிறார். இந்த நிலையில் மடுகரை பகுதி கிழக்கு தெருவை சேர்ந்த அன்பரசன் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினார். தொடர்ந்து அவரை காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி மக்கள் பாராட்டினர்.
உப்பளம் அம்பேத்கர் சாலையில் யூ வடிவ வாய்க்கால் புதுப்பிக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி உப்பளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் சாலை மற்றும் துறைமுக இணைப்பு சாலை சந்திப்பில் சேதமடைந்த யூ வடிவ வாய்க்கால் புதுப்பிக்கும் பணிக்கு 38.40 லட்சம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் செயற்பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் ராமன் மற்றும் ஒப்பந்ததாரர் மோகனசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு பூமி பூஜையினை சிறப்பித்தனர்.
இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் முதுநிலை பட்டதாரி நிறுவனத்தில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் முதுநிலை பட்டதாரி நிறுவனத்தில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டுவதற்கான பணி தொடங்கப்பட்டது. 11.93 கோடி ரூபாயில் கட்டப்படும் இந்த பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
திருச்சி படம் தான் செட் ஆகுது உனக்கு.
புதுச்சேரியில் இடைக்கால பட்ஜெட் கூட்டம் வரும் 12ஆம் தேதி நடைபெற உள்ள சூழலில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூடி முக்கிய முடிவுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
மத்திய அரசின் பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மத்திய அரசின் நிதி உதவியாக 3,517.88 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் நிதி, மாநில வருவாயை வைத்து 5 மாத செலவினங்களுக்கு முன் அனுமதி பெறுவதற்கான இடைக்கால பட்ஜெட் கூட்டம் வருகிற 12ஆம் தேதி கூடுகிறது. முன்னதாக முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கேபினெட் அறையில் நடைபெற்றது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், ஜான்குமார், தலைமை செயலர் சரத் சௌஹான் உள்ளிட்ட அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டிய புதிய திட்டங்கள், அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மாநில அரசின் வருவாய், மத்திய அரசின் நிதி ஒருங்கிணைத்து எவ்வளவு தொகைக்கு பட்ஜெட் இறுதி செய்வது தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தப்பட்டது.
அரும்பார்த்தபுரம் திருக்குரான் நகர் பகுதியில் அமைந்துள்ள சுந்தர விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் மத்தியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர், ஸ்ரீ விஸ்வநாதர் விசாலாட்சி தேவஸ்தான கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தில் கணபதி ஹோமம் மற்றும் முதல் கால பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு கலசங்களுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக விக்னேஸ்வர பூஜை, 4ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. அனைத்து சாமிகள் பிம்ப சுத்தி, தத்துவார்ச்சனை, நாமகரணம், ரக்ஷாபந்தனம், வேத கோஷங்கள், மந்த்ரா, புஷ்பம், நிர்வாகத்தினர்களுக்கு பரிவட்டம், மரியாதை, அதனைத் தொடர்ந்து யாத்ராதானம், மகா தீபாராதனை, யாகசாலையிலிருந்து கும்ப கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோபுர விமானம் மற்றும் பரிவாரங்களின் மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கருவறை சுவாமிக்கு கும்ப கலச அபிஷேகம், தீபாராதனை, தொடர்ந்து ராஜ தரிசனம், பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கு உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தலைமை தாங்கினார். பாஜக புதுவை மாநில துணைத் தலைவர் சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயம் திருப்பணி குழுவினர்கள் மற்றும் அறங்காவல் குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
உழவர்கரை தொகுதி திருக்குறளார் நகர் ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசாமி அவர்கள் சுமார் 2000 பக்தர்களுக்கு அறுசுவை சமபந்தி விருந்து வழங்கினார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சுந்தர விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மக்கள் சேவகர் டாக்டர் நாராயணசாமி சுவாமி தரிசனம் செய்து கோவில் நிர்வாகத்தின் சிறப்பு மரியாதையினை ஏற்றுக்கொண்டு பின்னர் விழாவில் கலந்து கொண்ட சுமார் 2000 பக்தர்களுக்கு வடை பாயாசத்துடன் கூடிய சமபந்தி விருந்தினை தனது சொந்த செலவில் வழங்கினார். முன்னதாக ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆலய நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
முருங்கப்பாக்கம் சிவசக்தி நகர் மற்றும் ராஜம் நகரில் வடிகால் வசதியுடன் கூடிய சிமெண்ட் காங்கிரீட் சாலை பணி செய்வதற்கான பூமி பூஜை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள சிவசக்தி நகர் மற்றும் ராஜம் நகரில் சாலைகள் பழுதடைந்துள்ளன. அதனை சரி செய்து கொடுக்கும்படி அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் பொதுப்பணித்துறையின் மூலம் 1,05,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. சிவசக்தி நகர் மற்றும் ராஜம் நகரில் இந்த பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பணி செய்வதற்கான பூமி பூஜை நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் செயற்பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் முருகன் முன்னிலையில் நடைபெற்றது. கட்சி பிரமுகர்கள், அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் கூறுகையில், பகுதி மக்களின் தேவைகளை சரியாக விரைவில் செய்து கொடுக்கும்படி ஒப்பந்ததாரரிடம் கூறினார். மேலும் அப்பகுதி மக்களிடையே சாலை அமைக்கும் பணிகளில் குறைகள் இருந்தால் என்னிடம் கூறுங்கள், நான் அதை சரி செய்து கொடுக்கிறேன் என்று கூறினார்.
கன்னிக்கோவில் பச்சை வாழியம்மன் ஆலயத்தில் காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் சமூக ஆர்வலருமான மோகன்தாஸின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏம்பலம் தொகுதியில் பிறந்தநாள் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதில் பிறந்தநாள் காணும் மோகன்தாஸ் அவர்களுக்கு கோவிலின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சன்னதி எதிரில் அரங்கனூர் பகுதியை சார்ந்த தமிழரசன், சரவணன் இவர்களின் குடும்பத்தின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் சமூக ஆர்வலருமான மோகன்தாஸ் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் மோகன்தாஸுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி மரியாதை செய்தனர்.
மதி கிருஷ்ணாபுரம் அரசு பள்ளிக்கு புதிய வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் தொகுதிக்குட்பட்ட மதிகிருஷ்ணாபுரம் அரசு ஆரம்ப பள்ளியில் 39,56,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக இணைப்பு தாழ்வார வசதியுடன் கூடிய 2 வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் பிரிவு உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ஜெயமாறன் ராஜ், புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் வாஞ்சிநாதன், பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோதி சங்கரி மற்றும் ஆசிரியர்கள், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் பாகூர் பழைய காமராஜர் நகர் பகுதியில் 18 லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள், அப்பகுதி பொதுமக்கள், ஊர் பெரியோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அவங்கள்ட்ட.
சார் ஞானம் சார் வாங்களா?
ஓகேம்மா. பாரு.
கொடுங்க அண்ணா.
நல்லபடியாக செஞ்சு கொடுத்து எங்கப்பா கரண்டுக்காரா? நல்லா செஞ்சு கொடுப்பா கரண்டுக்காரா.